முருகப்பெருமான் வேறு எங்கும் காண முடியாத வகையில் சங்கு சக்கரத்துடன் கல்யாண கோலத்தில் காட்சி கொடுக்கும் ஒரு ஸ்தலம். அது மட்டுமல்லாமல் பண வரவை அதிகரிக்கும் படிகாசுநாதர். இப்படிப்பட்ட அற்புதம் நிறைந்த திருக்கோயிலான சுவர்ணபுரீஸ்வரர் அல்லது படிகாசுநாதர் திருக்கோயிலை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வணக்க மக்களே, நான் உங்கள் சரோ. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் லைக் போட்டு வீடியோ பாருங்கள். நீங்கள் போகிற ஒவ்வொரு லைக்கும் தான் என்னை அடுத்தடுத்த வீடியோக்கள் கொண்டாருக்கு உற்சாகப்படுத்தும், வேற ஒன்றும் கிடையாது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இத்தலத்தின் மூலவர் வந்து படிகாசுநாதர் அல்லது சொர்ணபுரீஸ்வரர். உற்சவர் வந்து சோமேஸ்கந்தர். தாயார் வந்து அழகம்மை. தலவிருட்சம் வந்து வில்வ மரம். தீர்த்தம் வந்து அமிர்த புஷ்கரணி. இந்த திருக்கோயிலானது தேவார பாடல் பெற்ற தலம். மொத்தம் இரநூத்தி எழுவத்தி நாலு. இது வந்து நூற்றி இருபத்தி ஒன்பதாவது தலமாக விளங்குகிறது. காவேரி தென்கரையில் வந்து அறுபத்தி ஆறாவது தலமாக விளங்குகிறது. இந்த கோயிலோட தல வரலாறு என்னன்னு பார்ப்போம் வாங்க. ஒரு சமயம் வந்து பிரம்மா சிவனை பார்க்கறதுக்காக கைலாயத்துக்கு போகிறார். போகும் வழியில் முருகன் வந்து பிரம்மாவுக்கு வந்து வணக்கம் வைக்கிறாரு. அதை கவனிக்காமல் பிரம்மா வந்து சிவனை பார்த்துட்டு வரும் வழியில் வந்து முருகன் வந்து அவரை வழிமறித்து கேட்குறார். நான் வணக்கம் சொன்னேன், ஆனால் நீங்கள் கவனிக்காமல் ஏன் போனீங்க அப்படின்னு சொல்லும் பொழுது பிரம்மா சொல்கிறார், நான் பல சிந்தனையில் இருந்தேன், அதனால் கவனிக்கலை அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கப்புறம் வந்து முருகப்பெருமான் வந்து நீங்கள் யார், நீங்கள் என்ன தொழில் செய்கிறீங்க அப்படின்னு கேட்கும் பொழுது பிரம்மா சொல்கிறாரு, தன்னை அறிமுகப்படுத்தியதும் இல்லாமல் நான் வந்து படைக்கும் தொழிலை வந்து செய்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. சொன்னதுக்கப்புறம் எதன் அடிப்படையில் நீங்கள் வந்து படைக்கும் தொழிலை வந்து மேற்கொள்கிறீர்கள் அப்படின்னு கேட்கும் பொழுது முருகப்பெருமான் அதுக்கு பிரம்மா சொல்கிறாரு, நான் வந்து நான்கு வேதங்களின் அடிப்படையில் வந்து படைக்கும் தொழிலை மேற்கொள்கிறேன் அப்படிங்கும் பொழுது முருகப்பெருமான் நான்கு வேதங்களை வந்து எதன் அடிப்படையில் உருவானது அப்படின்னு கேட்கும் பொழுது ஓம் என்ற பிரணவ சொல்லின் மூலம் உருவானது அப்படின்னு சொல்லிட்டு பிரம்மா சொல்கிறாரு. சரி, அந்த ஓம் என்ற சொல்லுக்கு விளக்கம் தாருங்கள் அப்படின்னு கேட்கும்பொழுது பிரம்மாவுக்கு தெரியல. இதுக்கப்புறம் முருகப்பெருமான் என்ன செய்யறாருன்னா, அவர் தலையிலே ஒரு கொட்டு வைத்து அவரை வந்து சிறையில் அடைக்கிறாரு. சிறையில் அடைத்ததும் இல்லாமல் அந்த படைக்கும் தொழிலை வந்து கொஞ்ச நேரம் தன் கையில் வைத்துக் கொள்கிறார். இதையறிந்த எம்பெருமான் ஈசனும் பார்வதி தேவியும் வாராங்க. வந்ததும் இல்லாமல் அவர் முருகப்பெருமான் பார்த்து சொல்கிறாங்க, நீ செய்த தவறு, அதனால் வந்து பிரம்மாவை முதல்ல வந்து விடுதலை செய், விடுதலை செஞ்சதுக்கப்புறம் படைக்கும் தொழிலை அவர்கிட்ட கொடு அப்படின்னு சொன்ன பிறகு முருகப்பெருமானும் சமாதானம் அடைஞ்சு படைக்கும் தொழிலை அவர் கையில் கொடுத்து அவரை வந்து விடுதலை செஞ்சுறாங்க. அதுக்கப்புறம் வந்து சிவபெருமான் வந்து முருகப்பெருமானை கூப்பிட்டு, அது நீ சிறையில் அடைத்தது எல்லாம் சரிதான், உனக்கு தெரியுமா அந்த ஓம் என்ற பிரணவ சொல்லுக்கு விளக்கம் அப்படின்னு கேட்கும் பொழுது முருகப்பெருமானும் சொல்கிறாரு, கேப்பன் வந்து சீடன், சொல்லுவன் ஆசான், ஆகையால் வந்து மண்டியிட்டு வாய்ப்பொத்தி நீங்கள் கேட்டால் நான் மேலே அமர்ந்து பதில் சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கு வந்து எம்பெருமான் ஈசனும் மண்டியிட்டு வாய்ப்பொத்தி கேட்கும் பொழுது அந்த ஓம் என்ற பிரணவ சொல்லுக்கு முருகப்பெருமான் வந்து விளக்கம் சொல்கிறார். அதுக்கப்புறம் முருகப்பெருமானுக்கு வந்து என்னதான் நம்ம பிரணவ சொல்லுக்கு அவருக்கு விளக்கம் தெரியலினாலும் நாம் வந்து அவரை வந்து தண்டித்தது வந்து மிகவும் தப்பு அப்படி உணர்ந்து மனம் வருந்தி இந்த தலத்தில் வந்து தவம் புரிகிறார் சிவனை நோக்கி. அதுக்கப்புறம் வந்து சிவன் வந்து அவருக்கு காட்சி தந்து ஒரு விளக்கத்தை சொல்கிறார். என்னென்னா, தவறை வந்து யார் வேணாலும் சுட்டி காட்டலாம், அது வந்து தவறில்லை, ஆனால் வந்து தண்டிக்கக்கூடாது அப்படின்னு அறிவுரை சொல்கிறாரு எம்பெருமான் ஈசன் வந்து முருகனுக்கு. இதுதான் இந்த கோயிலோட தல வரலாறு. அடுத்து வந்து இந்த கோயிலோட சிறப்புகள். சிறப்பு வந்து நாலு இருக்குது. ஒன்று வந்து சங்கு சக்கர முருகன், ரெண்டாவது வந்து நாயனார் அவதரித்த தலம் இந்த தலம், மூன்றாவது வந்து எதிரெதிரேயான சூரிய சந்திர பகவான், நான்காவது வந்து படிகாசு பூஜை அப்படின்னு சொல்லிட்டு நான்கு சிறப்புகள் வந்து இந்த கோயிலுக்கு உண்டு. வரிசையாக பார்ப்போம் வாங்க. முதலாவது வந்து சங்கு சக்கர முருகனை பற்றி பார்ப்போம் வாங்க. ஒரு சமயம் வந்து அசுரர்களோட தொல்லை அதிகரிக்கவே அவர்களை அழிப்பதற்காக முருகனை வந்து அனுப்புறதுக்கு வந்து அனைவரும் முடிவு செய்கிறாங்க. முடிவு செய்வது மட்டுமல்லாமல் சிவபெருமான் தேவர்கள் அவங்க ஆயுதத்தை வந்து முருகனுக்கு வந்து கொடுக்குறாங்க. இதை கொண்டு போய் நீ போரிடு அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி தான் திருமாலும் அவருடைய ஆயுதமான சங்கும் சக்கரத்தையும் வந்து முருகப்பெருமான்கிட்ட கொடுக்குறாரு. இத்தனை ஆயுதத்தோடு சென்ற முருகப்பெருமான் வந்து அசுரர்களை வந்து வதம் செய்கிறார். அதன் அடிப்படையில் தான் வந்து இவரோட கையில் பார்த்தீங்கன்னா, முருகப்பெருமான் கையில் பார்த்தீங்கன்னா கேடயம், வில், அம்பு, சாட்டை, கத்தி, சூலாயுதம், வஜ்ரம் மற்றும் திருமாலின் ஆயுதமான சங்கு சக்கரத்துடன் வந்து காட்சி தருவார். இதில் வந்து சங்கு சக்கரம் அந்த ரெண்டு ஆயுதம் மட்டுமே பிரதான ஆயுதமாக இருக்கிறது. அதே மாதிரி இந்திர மயில் மீது அமர்ந்த கோலத்தில் இருக்கும் இவரை வந்து கல்யாண சுந்தர சண்முக சுப்பிரமணியர் என்று அழைக்கின்றனர். அருகில் வந்து வள்ளி தெய்வானையுடன் இருக்கின்றார் முருகப்பெருமான். இவருடைய திருவாச்சி நீங்கள் நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா ஓம் என்ற வடிவில் வந்து அமைக்கப்பட்டிருக்கும். இது வந்து ரொம்ப விசேஷமானது. அதே மாதிரி முருகப்பெருமான் சன்னதிக்கு பக்கத்திலே வந்து மகாலட்சுமி சன்னதியும் இருக்கும். திருமாலின் ஆயுதமான சங்கு சக்கரத்துடன் இருக்கும் முருகனையும் மகாலட்சுமியும் ஒன்று சேர தரிசிப்பது என்பது மிகவும் விசேஷம், ஒரு அபூர்வம். அதான் இந்த சங்கு சக்கர முருகனோட வரலாறு. அதுக்கடுத்து நாயனார் அவர் வந்து அவதரித்த தலம் வந்து இந்த தலம் தான். ரெண்டாவது வந்து அதை பார்ப்போம் வாங்க. நாயன்மார்களில் ஒருவரான புகழ்த்துணையார் வந்து அவதரித்த தலம் வந்து இந்த தலம் தான். புகழ்த்துணையார் வந்து தினமும் வந்து சிவபூஜை செய்வது வந்து வழக்கமாக வச்சுருக்கிறார். ஏன்னா அவர் பிறந்திலிருந்தே சிவன் மீது அதீத பக்தி கொண்டவர். அதனால் வந்து சிவபூஜை செய்யாமல் இருந்ததே கிடையாது. அது எப்படி செய்கிறாருன்னா, பக்கத்தில் இருக்கிற அரசலாத்துக்கிட்ட போய் தீர்த்தம் கொண்டாந்து டெய்லி அபிஷேகம் செய்வது வந்து வழக்கமாக வச்சுருக்கிறாரு. இவருக்கு வந்து எவ்வளவு கஷ்டம் இருந்தாலும் சரி, இவர் வந்து எவ்வளோ வறுமையில் இருந்தாலும் செய்து அந்த சிவபூஜையை வந்து செய்வதை வந்து விடவே இல்லை. ஒரு சமயம் வந்து இந்த பகுதியில் வந்து மிகப்பெரிய பஞ்சம் வந்து ஏற்படுது. பஞ்சம்னா சாப்பாட்டுக்கு கூட வழி இல்லை. அந்த பல நாட்கள் வந்து புகழ் துணையார் வந்து சாப்பிடாமல் இருந்து உடல் மெலிஞ்சு போய் காணப்படுகிறார். அந்த நேரத்தில் வந்து புகழ் துணையார் வந்து பக்கத்தில் போய் அரசலத்திலேருந்து தீர்த்தம் கொண்டாந்து சிவபெருமானுக்கு பூஜை செய்யும் பொழுது மயக்கம் வந்துடுது. மயக்கத்தில் வந்து புகழ் துணையார் என்ன செய்கிறாருன்னா, குடத்தை வந்து சிவபெருமான் தலையிலேயே போட்டுறாரு. போட்டதும் இல்லாமல் காலடியில் போய் மயக்கம் போட்டு விழுந்துடுறார். அவர் மயக்கத்தில் இருக்கிறாரு. சிவபெருமான் வந்து அவர் கனவுல தோன்றி, உனக்கு என்ன வரம் வேணும் நீ கேள் அப்படின்னு புகழ்த்துணையார்கிட்ட கேட்கும் பொழுது புகழ்த்துணையார் என்ன கேட்குறாருன்னா, நான் நல்லா இருக்கணும், என் குடும்பம் நல்லா இருக்கணும்னு கேட்கல, இந்த பகுதி மக்கள் அனைவரும் நல்லா இருக்கணும், உனக்கு வந்து டெய்லி வந்து பூச்சி வந்து நிற்காமல் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு வரம் கேட்குறாரு. அதுக்கு வந்து சிவபெருமானும் சொல்கிறாரு, டெய்லி வந்து படியில் வந்து ஒரு தங்க நாணயம் வந்து நான் வச்சிட்றேன், நீ அதை எடுத்து கொண்டு போய் உன் பகுதி மக்களுக்கு வந்து பஞ்சத்தை போக்கு அப்படின்னு சொல்கிறாரு. அதே மாதிரி அவர் மயக்கம் தெளிஞ்சு பார்க்கும்பொழுது படியில் வந்து ஒரு தங்க நாணயம் இருக்குது. இதே மாதிரி டெய்லி அபிஷேகம் முடிச்சோன்னே படியில் வந்து தானாகவே ஒரு தங்க நாணயம் வந்துடும். அதை எடுத்து கொண்டு போய் அந்த பஞ்சத்தை போக்குறாரு. அதுக்கப்புறம் அவர் இறந்த பிறகு நாயன்மாரில் ஒருவராக சிவபெருமான் வந்து புகழ் துணையாரை வந்து ஏற்றுக்கொண்டார். இதான் வந்து நாயனார் அவதரித்த தலம், வேற ஒன்றும் கிடையாது. மூன்றாவது வந்து எதிரெதிரே அமைந்துள்ள சூரிய சந்திர பகவான். நீங்கள் மற்ற கோயிலெலாம் போய் பார்த்தீங்கன்னா சூரிய பகவானும் சந்திர பகவானும் கிழக்கே பார்த்தவர் இருப்பாங்க. இந்த கோயிலை மட்டும்தான் நேர் எதிரெதிரே இருப்பாங்க. அதே மாதிரி பக்கத்திலே வந்து ஒம்பது குழிகள் கொண்ட ஒரு அமைப்பு இருக்கும். இது வந்து எதை குறிக்குதுன்னா, நவகிரகங்கள் வந்து வாயு நிலையில் அதை அந்த குழிகளில் இருப்பதாக ஒரு ஐதீகம். இங்கே வந்து யார் யார் வழிபடணும் அப்படின்னா, முறையாக திதியோ தர்ப்பணமோ செய்யாதவங்க அந்த குழியில் வந்து எண்ணெய் இட்டு தீபம் ஏற்றினால் அவங்க வாழ்வில் வந்து நல்லது நடக்கும் என்பது ஒரு அசைக்க முடியாத ஒரு நம்பிக்கை. அடுத்து வந்து படிகாசு பூஜையை பற்றி பார்ப்போம் வாங்க. மூலவர் சன்னதியில், அதாவது படிகாசுநாதர் சன்னதியில் வந்து இரண்டு காசுகளை வந்து நீங்கள் வைத்து வேண்டிக் கொள்ளணும். இங்குள்ள குருக்கள் வந்து ஒரு காசு வந்து சிவன்கிட்டையும் இன்னொரு காசு வந்து நம்மகிட்டையும் கொடுப்பாங்க. சேம் காசாக இருக்கணும். பத்து ரூபா நோட்டுனா ரெண்டு பத்து ரூபா நோட்டு, ஐம்பது ரூபா நோட்டுனா ரெண்டு ஐம்பது ரூபா நோட்டு, அது மாதிரி சேம் டினாமினேஷனாக இருக்கிற காயினோ இல்லை நோட்டோ கொடுத்தீங்கன்னா ஒன்று அவங்க வச்சுக்கிட்டு ஒன்று வந்து நம்மகிட்ட வந்து அர்ச்சனை பண்ணி கொடுப்பாங்க. அந்த நோட்டை கொண்டு போய் நம்ம வீட்டில் வச்சோம்னா பண வரவை அதிகரிக்கும், ஐஸ்வர்யங்கள் வந்து பெருகும் என்பது ஒரு அசைக்க முடியாத நம்பிக்கை. இதுதான் வந்து படிகாசு பூஜை. இந்த கோயிலோட முகவரி என்னன்னு கேட்டிங்கன்னா, கும்பகோணத்திலிருந்து நாச்சியார் கோயில் போகும் வழியில் வந்து ஏழு கிலோமீட்டர் தொலைவில் Alagaputhur என்னும் கிராமத்தில் வந்து இந்த கோயிலானது உள்ளது. இந்த கோயிலோட திறக்கும் நேரம் என்னன்னு கேட்டிங்கன்னா, காலை எட்டு மணி முதல் மதியம் பன்னெண்டு மணி வரைக்கும், அதே மாதிரி மாலை வந்து நாலு மணி முதல் இரவு எட்டு மணி வரைக்கும் திறந்திருக்கும். இந்த கோயிலோட திருவிழாக்கள் என்னன்னு கேட்டிங்கன்னா, மாசி மகம், மகா சிவராத்திரி, கிருத்திகை, ஆவினி ஆயிலை நட்சத்திரத்தில் நாயனார் குருபூஜை ஆகிய நாட்களில் வந்து மிகவும் சிறப்பாக இந்த கோயிலானது இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். உங்களிருந்து விடைபெறுவது உங்கள் சரோ.